அடித்தளம் அருமையான ஒரு தமிழ் டைட்டில், ஒற்றன் தமிழ் டைட்டில், காதல்னா சும்மா இல்லை தமிழ் டைட்டில். ஆக தம்பி தமிழை காதலிக்கிறார் என்பது அவருடைய இந்த படத்தின் டைட்டில் மூலமாகவும் தெரியும்.
சாருக்கு கோவமே வராது. நான் எவ்வளோ டேக்ஸ் எடுத்தாலும் சாருக்கு மட்டும் கோவமே வராது. எல்லாரும் சொல்லுவாங்க, என்ன ரொம்ப டேக்ஸ் போயிட்டு இருக்கு, வேஸ்ட் ஆகுது சொல்லுவாங்க. டைரக்டர் பரவாயில்ல பரவாயில்ல சரிம்மா ட்ரை பண்ண ட்ரை பண்ண. எனக்கு.
அவர்களும் கன்னடத்துல இருந்து வந்து, நான் தான் சிவாட்ட சொன்னேன், என்னப்பா இந்த போல உழக்குது இந்த பொண்ணு, கன்னடன்றாங்க. ரொம்ப அழகா பேசணும்.
நீங்கள் பேச வரல, நான் வாழ்த்த தான் வந்தேன். என் நண்பர் சிராஜும் அவர்களுடைய மதுரை நண்பர்களும் இயக்குநர்களுக்கும் இயக்குனருக்கும் ஒளிப்பதிவாளருக்கும் இசையமைப்பாளருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
இது கட்டிட தொழிலாளர்கள் பற்றிய படம் என்று சொன்னார்கள். என்னுடைய புறநகர் வீடு ஒரு வயல்களின் சமாதி என்று கவிஞர் இந்திரன் ஒரு கவிதை எழுதியிருந்தார். என்னுடைய புறநகர் வீடு வயல்களின் சமாதி என்று. சிட்டுக்குருவிகள் காடுகளை விட்டு விலகி காடுகள் எல்லாம் காங்கிரீட் வனமாகிவிட்ட காலகட்டத்திலே கட்டிட தொழிலாளர்களின் ஆசாபாசங்கள், அவர்களுடைய கண்ணீர் புன்னகை என்று பலவிதமான கலவையோடு இந்த படத்தை இயக்கியிருக்கிறார் திரு இளங்கண்ணன் அவர்கள். மகேஷ் அங்காடி தெரு கதாநாயகன். அங்காடி தெருவிலும் நான் அனைத்து பாடலும் எழுதியிருந்தேன். மகேஷுக்கு இந்த படம் இன்னொரு அங்காடி தெருவாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்தின் தயாரிப்பாளர் திரு சேதுபதி அவர்கள், அவர் ஒரு உலகம் சுற்றும் வாலிபர்.
ரெண்டு நாட்களுக்கு முன்பு நியூசிலாந்தில் இருக்கேன்னு ஒரு மூணு நாள் கழித்து ரஷ்யாவில் இருக்க அந்த மேப்பிள் இலைகள்லாம் நீங்கள் பார்க்கணும், எப்போ ரஷ்யாவுக்கு வரீங்கன்னுவார். இப்படி பல நாடுகளை சுற்றி கொண்டிருப்பவர். ஆக இது ஒரு ரசனையான ஒரு தொழில்நுட்ப கலைஞர்கள் இணைந்து எடுத்திருக்கிற ஒரு படம். இந்த படமும் இந்த பாடல்களும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
திரு சேதுபதிராஜன் அவருடைய முதல் படம் தமிழ் சினிமாவுக்கு ஒரு புதிய வரவு. இது போன்ற தொழிலதிபர்கள் தமிழ் சினிமாவுக்கு வருவதை எங்களுடைய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் சார்பாக அவரை இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். இளங்கண்ணன் ஒற்றன் என்ற ஒரு சிறப்பான படத்தை கொடுத்தவர் மீண்டும் ஒரு மிகச்சிறப்பான படத்தை கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவருக்கு வெற்றி வாழ்த்துக்கள். அங்காடி தெரு என்ற மிகச்சிறப்பான படத்தின் மூலம் உள்ளே வந்த மகேஷ் அவர்களுக்கு இந்த படம் நிச்சயமாக ஒரு மைல்கல்லாக அமையும். அவர் பெரிய வெற்றி பெற வேண்டும் என்று என்னுடைய சகோதரன் என்ற முறையில் அவரை தனிப்பட்ட முறையில் வாழ்த்துகிறேன். மற்றும் இந்த படத்தில் பணியாற்றியுள்ள அனைத்து கலைஞர்களுக்கும், பாஸ்கர் சாருக்கும், புதிய அனைவருக்கும், தாஜ் அவர்களுக்கும், அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் படம் வர மாதிரி இருக்குது எனக்கு. ஏன்னா அங்காடித்தெருக்கு அப்புறம் கரெக்டான ஒரு படம் எனக்கு வரல. இந்த ஒரு படம் எனக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இளங்கண்ணன் சார் தான் நான் அதுக்கு thanks சொல்லணும். ஏன்னா இந்த படம் என்கிட்ட சொல்லும்போது நான் கேட்டு ஃபஸ்ட்டு எனக்கு என்னென்னா, ஏற்கனவே இந்த மாதிரி நான் அங்காடித்தெருவில் வந்து கடைக்குள்ளே வேலை பார்க்குறப்ப என்ன பண்ணேன், இப்போ கொத்தனார் வேலை பார்க்குறப்ப என்ன பண்ணணும்னு ஒரு சின்ன ஃபீல் இருந்துச்சு. ஆனால் படம் அவரோட ஒர்க் பண்ணுறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு நல்ல படத்தில் தான் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு விஷயம். அதுக்கப்புறம் கரெக்டான ஒரு பெரிய டீமோட அதில் ஒர்க் பண்ணுறேன், நல்லபடியாக வரும் நம்பிக்கை இருந்துச்சு. அதே மாதிரி எல்லாமே நல்லா வந்திருக்கு. எல்லோரும் இந்த படத்தை பார்க்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். Thank you.
தம்பி வந்து ஹீரோயின் சொன்ன மாதிரி கோபம் வராது அப்படின்றது ரொம்ப கரெக்டான ஒரு உண்மை. அது அந்த இடத்தில் கோபப்பட்டு பிரயோஜனம் இல்லை. ஷூட்டிங்கில் கோபப்பட்டாக்க அதுக்கப்புறம் ரியாக்ஷன் வரும், ஆக்ஷனே வராது, அப்புறம் எப்படி ரியாக்ஷன் வரும்? தம்பியோட கோபம் அதெல்லாம் வந்து வெளியில வச்சுக்குவோம் அப்படின்ட்டு தம்பி அப்படி இருந்திருப்பாரு. தம்பி என்னை கூப்பிட்டு சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ன அப்படின்னு. சரி தம்பி, ரைட், ஓகே. வழக்கமாக உங்களுடைய குசும்புகள், இந்த கிண்டல் கேலி நக்கல் நையாண்டி எகத்தாள இருமாப்போம் ஆணவம் அவ்வளோத்தையும் எடுத்துக்கிட்டு வந்துருங்க, ஷூட்டிங்கில் வச்சுக்குவோம் நாங்கள். சரி தம்பி, அந்த மாதிரி தான் பண்ணோம் இந்த படம். அடித்தளம் அருமையான ஒரு தமிழ் டைட்டில், ஒற்றன் தமிழ் டைட்டில், காதல்னா சும்மா இல்லை தமிழ் டைட்டில். ஆக தம்பி தமிழை காதலிக்கிறார் என்பது அவருடைய இந்த படத்தின் டைட்டில் மூலமாகவும் தெரிகிறது. அதே மாதிரி நா முத்துக்குமார் அவர்களுடைய இசை வரிகள், தாஜ்நூர் அவர்கள் மியூசிக் போட்டிருக்கிற விதம், அந்த பாடல் வரிகள் கேட்கின்ற மாதிரியாக மியூசிக் போட்டிருக்கிறாங்க. அதுதான் நான் சில பாடல்கள் கேட்கும்போது என் பொண்ணு என் பையன்கிட்ட கேட்டுக்குவேன், அது என்னம்மா லைன் கொஞ்சம் சொல்லுங்க எனக்கு தெரியலன்னு. இருங்கப்பான்னு அவங்க மறுபடியும் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா சொல்லுவாங்க இதான் லைன். அந்த மாதிரி இல்லாமல் வரிகள் புரிகிற மாதிரி அந்த பாடல்களை ரொம்ப அற்புதமாக மியூசிக் போட்டிருக்கிறாங்க. இந்த படத்தில் நடித்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு நான் தம்பிக்கு நன்றி கூறி தம்பியை என்னிடமிருந்து பிரிக்க விரும்பவில்லை. அடுத்தடுத்த படங்களிலும் நான் தம்பியோட படங்களில் நடிக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவனிடம் எனக்கு அந்த வரத்தை கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வணக்கம். ஃபர்ஸ்ட் நான் வந்து டைரக்டர் சார் தான் thanks சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா எனக்கு audition I mean photo shoot பண்ணணும் வாமான்னு சொல்லிட்டு ஸ்டூடியோ கூப்பிட்டாங்க. எனக்கு கதை எதுவுமே தெரியாமல் இந்த ட்ரெஸ் தான் ஹாஃப் சாரீ கொடுத்து, அது ரொம்ப பழசாக இருந்தது. ஐயோ என்ன ரொம்ப பழசாக இருக்கே, அம்மா பிளாக் மேக்கப் எல்லாம் போட்டு இந்த மாதிரின்னு ஒரு சீன் கொடுத்தாங்க. அது கொடுத்துட்டு அப்புறம் எனக்கும் மகேஷ்க்கும் ஃபோட்டோ ஷூட் நடந்தது. அதுக்கப்புறம் டைரக்டர் சார் என்கிட்ட கதை சொன்னார். அது சொல்லும் போது சார் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது சார், அவங்க அவங்க பண்ணுற கஷ்டம் என்னால் அது முடியுமான்னு ஃபஸ்ட்டு யோசிச்சேன். இல்லைம்மா பண்ணுவேன், நாங்கள் எல்லாம் கற்றுத்தரோம் கற்றுக்கிறோம். ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா சித்தாள் வேலை செய்யறது அவ்வளோ ஈஸி கிடையாது. டைரக்டர் சார் எந்த செட் போடாமல் நாங்கள் ரியல் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பில்டிங் போய் அங்கே அவங்க எப்படி கஷ்டப்படுறாங்களோ ஆ டைமிங்ஸ் ஆ தூக்கணும்னு சொன்னாங்க. கல் கல் வச்சு அந்த பிரிக்ஸ் எல்லாம் கொடுத்து தூக்கணுமா சொன்னாங்க. சரி தூக்கவே முடியல, ரொம்ப என் ரியாக்ஷன் மாறுது. சார் முடியல சார்ன்னு சொன்னேன். இல்லை இல்லை பண்ணலாம் பண்ணலாம் பண்ணு பண்ணுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது பாவம் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அம்மா நான் வீட்டில் ஒரு வேலையும் செய்யாத பொண்ணு அங்கே குடம் தூக்குன்னு, அது அப்போ கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சுது. குடம் தூக்கி இடுப்புல வைக்கிற நிற்க மாட்டேங்குது, ரொம்ப ஆடுது. என் ரியாக்ஷன் சொல்லவே வேண்டாம், ஐயோ முடியலையே. கேமரால காட்டுனா ஒரு மாதிரி இருக்கும், ஐயோ என்ன சொல்ல போறாங்களோ தெரியல. ஆனா கையெல்லாம் ரொம்ப நடுங்குது, முடியல. பட் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அப்புறமா வீடு பெருக்கணும், ஐயோ வீட்டில் ஒரு வேலை செய்யாதது இங்கெல்லாம் பெருக்கி இது பண்றது. அதுக்கப்புறம் குட்டி வீட்டில் அந்த ஓலோக்கோட்டா வீட்டில் இருக்கிறது, என் அப்பா அம்மா ஒரு தம்பி அந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி இருந்தது கிடையாது. அவ்வளோ குட்டி வீட்டில் அவ்வளோ ஒரு மாதிரி பிளேட்ஸில் வச்சு சாப்பிட்டது, அந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப நல்லா டைரக்டர்ஸை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சாருக்கு கோவமே வராது. நான் எவ்வளோ டேக்ஸ் எடுத்தாலும் சாருக்கு மட்டும் கோவமே வராது. எல்லாரும் சொல்லுவாங்க என்ன ரொம்ப டேக்ஸ் போயிட்டு இருக்கு, வேஸ்ட் ஆகுது சொல்லுவாங்க. டைரக்டர் பரவாயில்ல பரவாயில்ல சரிம்மா ட்ரை பண்ண ட்ரை பண்ண, எனக்குன்னு கிடையாது யாரே பண்ணாலும். அதுக்கப்புறம் காமெடியன் தங்கதுரை தான் ரொம்ப தப்பு பண்ணுவாரு. அவர் எங்கேயோ உட்காந்துட்டு இருக்காரு. அவரு அவரு நல்லா பேசுவார். கேமரா வந்து ஷிவர் ஆயிட்டு அவருக்கும் எனக்கு ஒரு டயலாக் இருந்தது, இப்படி பேசணும்னு ரொம்ப சொதப்புவார். அப்போ டைரக்டர் சார் ஒரு வார்த்தை கூட திட்டல, பரவாயில்ல பரவாயில்ல தங்கதுரை இன்னொரு வாட்டி பார்ப்போம், இன்னொரு வாட்டி ஒன் மோர் ஒன் மோர்னு சார். இந்த மாதிரி ஜென்யூனான டைரக்டர் நான் பார்த்ததில்லை. பட் ரொம்ப நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. அதே மாதிரி மியூசிக்ஸ் கூட ரொம்ப நல்லா வந்திருக்கு. மியூசிக் எல்லாமே தாஜ் நியூஸை கம்போஸ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஒரு சாங் வந்து மைசூர் கொள்ளைகாலில் ஷூட் பண்ணோம். அது வந்து எப்படி இருக்கும் அந்த ஃபால்ஸ்னா டூ ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் கீழே இறங்கணும் நாங்கள் அந்த ஃபால்ஸ்க்கு. பட் இறங்கும் போது இறங்கிட்டோம், ரொம்ப கஷ்டமாக இருந்தது எங்களுக்கே. இறங்கும் போது ரொம்ப கஷ்டம்னா பார்ப்போம். டெக்னீஷியன்ஸ் பீப்புள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அந்த இடத்துக்கு போய் இது பண்ணுறது. அங்கே ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். இப்போ சாங் பார்க்கும்போது ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் எல்லாருமே எங்கள் டீமுக்கு சப்போர்ட் பண்ணணும், எங்களுக்கு பிளஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கேமராமேன் அண்ணா ரொம்ப நல்லா எங்களை காமிச்சிருக்காங்க, பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காரு கே கே அண்ணா, ரொம்ப thanks அண்ணா. அப்புறம் எல்லாருக்குமே இந்த டீமில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே thanks. நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு பிளஸ் பண்ணிக்கிறேன். Thank you.
இந்த வாய்ப்பு அளித்த டைரக்டர் இளங்கண்ணனுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் வணக்கம். ஸோ இந்த பாடலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு டியூன் பண்ணியாச்சு இந்த இதுக்கு. ஸோ அவருக்கு எந்த டியூனுமே செட் ஆகலை. ஸோ கடைசியாக வரிகள் எழுதி டியூன் பண்ணலாம் அப்படின்ட்டு கடை எழுதி இந்த பாடல் ஒன்று தான் எழுதி டியூன் பண்ணது. ஸோ அந்த மாதிரி ஆமாம் எழுதி டியூன் பண்ணது, மெட்டுக்கு பாட்டு, ஆமாம் அப்படி பண்ணது.
ஓ, பொதுவா வந்து மெட்டுக்கு பாட்டு, பாட்டுக்கு மெட்டு அப்படிங்கிறது இல்லாம
இந்த ஒரு பாடல் வந்து எழுதி பாடல் இது பண்ணது.
இல்ல, உண்மையில ரொம்ப அழகா வந்திருக்கு அந்த பாட்டு.
இது யாசின் சிங்கர் வந்திருக்காரு, அவர் தான் பாடினார் இந்த பாட்டு.
ஓகே,
ரொம்ப அழகாக வந்திருக்கு.
அடுத்ததான் ரெண்டு ஒரு மெலோடியஸ் சாங், இதோ இதோ இந்த நெருக்கம்.
ம்
ஏற்கனவே கேட்ட ஒரு பாடல் பதிவு மாதிரி இருந்தாலும் ரொம்ப அழகா இருக்கு கேட்கறதுக்கு, வந்து ரொம்ப இனிமையா இருக்கு, ரொம்ப நல்லா மெலோடியஸ் நல்லா பண்ணிருக்கீங்க.
ஆமாம், அதாவது முதல் இந்த படத்தில் முதல் பாடலாக நான் டியூன் கொடுத்து ஓகே பண்ண ஃபர்ஸ்ட் சாங் இந்த சாங் தான்.
ஸோ அந்த பாடல் பத்தி சொல்லுங்க.
ஸோ அதை நிவாஸ் அவர்கள் பாடினாங்க, சைந்தவி அவர்கள் பாடியிருந்தாங்க. டைரக்டர் வந்து எனக்கு ஒரு புது அனுபவமாக இருந்தது இந்த சாரோட ஒர்க் பண்ணது. எதானாக்கா எதுவுமே ரொம்ப அதிகமாக சவுண்ட் வேணாம், எனக்கு ரொம்ப லைட்டாக வேணுன்றது நிறைய என்ன அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். ஸோ அந்த விதத்தில் எனக்கு ஒரு புது அனுபவமாக இருந்தது. இப்போ சார் சொன்ன மாதிரி வரிகள் நல்லா கேட்டுச்சு அப்படின்றதுக்கு அது காரணம் டைரக்டர் தான். ஸோ எந்த வரியுமே டாமினேட் பண்ணக்கூடாது மியூசிக் அப்படின்றத ரொம்ப தெளிவாக இருந்தார். ஸோ அதில் thanks அவருக்கு, நான் அவருக்கு தான் சொல்லணும்.
இல்ல, உங்களுடைய இந்த கைத்தட்டலை வந்து கண்டிப்பா இந்த மாதிரி பாடல்களை நீங்களும் விரும்புறீங்க அப்படிங்கிறத வந்து நான் நீங்க ஆமோதிக்கிறதா நான் வந்து எடுத்துக்கிறேன் உங்களோட இந்த கைத்தட்டலை. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஒரு ஃபாஸ்டான ஒரு சாங் இருக்கு. கண்டிப்பா அந்த பாடல் வந்து பலராலும் கேட்கப்படும், ரசிக்கப்படும் அப்படிங்கிறது கண்டிப்பா தெரியுது. நம்ம பாடல் பார்க்கும் பொழுதும் சரி, கேட்கும் பொழுதும் சரி. அந்த பாடலை பத்தி சில வரிகள்.
ஆமாம், இந்த அக்மார்க் இரும்பு எங்களோட உடம்பு அப்படின்ற ஒரு பாட்டு. ஸோ அதான் இந்த பாடல் வந்து நம்ம அந்த முத்துக்குமார் அவரோட ஒரு மூணு பாடல் ஒன்றா உட்காந்து அங்கேயே எழுதணும். அந்த ஈசிஆர்ல ஒரே நைட்ல ஒரு அத்தனை பாடம் எழுதி எழுதி கொடுத்தாரு. ஸோ அதில் வந்து வேல்முருகன் அவரோட வாய்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க. அவரோட வாய்ஸ் வந்து ரொம்ப ஹை பேஜ், பட் இந்த படத்தில் வந்து ஒரு பேஸ் டோனில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். அவரோட எம்எல்ஆர் கார்த்திகேயன் பாடியிருக்காங்க. தென் இன்னொரு சாங் வந்து மகிழினி மணிமாறன் அப்புறம் தென் வேல்முருகன் ரெண்டு பேரும் பாடியிருக்காங்க. ஸோ இந்த பாடலும் கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான ஒரு குரலை நான் ட்ரை பண்ணியிருக்கேன் அந்த இதில்.
கண்டிப்பா மிக்க நன்றி சார்.
முதல்ல அடித்தளம், ஃபவுண்டேஷன் சொல்லுவாங்க. ஃபவுண்டேஷன் நல்லா இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு பொதுவா சொல்லப்படுகின்ற ஒரு வழக்கு. ஃபவுண்டேஷன் இல்லாம எதுவுமே நிற்காது. ஃபவுண்டேஷன் சரியில்லைன்னா அந்த பில்டிங் ஆட்டம் கட்டுடும். எல்லாத்துக்குமே ஃபவுண்டேஷன் தேவை. Not only the building, எல்லாத்துக்குமே. நண்பர் தாஜ்நூர் அவர்கள் இசையமைத்திருக்கிறார். முதல் படத்திலேயே ரொம்ப நல்ல பாடல்களை கொடுத்திருக்காரு. அதுக்கு என்ன, அவரு இன்னொரு பெரிய மியூசிக் டைரக்டர்கிட்ட வேலை செஞ்சது அவருக்கு அடித்தளம். அது அதுதான் ஃபவுண்டேஷன். ஒரு இயக்குனர் வெற்றி பெறுகிறார் அப்படின்னா அவர் யார்கிட்ட உதவி இயக்குனராக இருந்தார், அது அவருக்கு ஃபவுண்டேஷன். இப்படி எல்லாத்துக்குமே அந்த அடித்தளம் நன்றாக அமைந்தால் நிச்சயமாக எல்லாமே நல்லா இருக்கும். ஆகவே இந்த தலைப்பே ஒரு அழகான ஒரு ஃபவுண்டேஷன். அடுத்து நான் வந்து அங்கிருந்து உட்கார்ந்து பார்த்தப்போ அவங்க பண்ணியிருந்த டிசைன் உழைப்பாளர் சிலை. உழைப்பு வீண் போகிறது இல்லை நிச்சயமா. ஆகவே இவருடைய உழைப்பும் நிச்சயமாக வீண் போகாது. அடுத்து இயக்குனரை பத்தி நான் இங்க சொல்லணும்னா இளங்கண்ணன். இது அவருக்கு இரண்டாவது படம் நினைக்கிறேன் இல்லையா? மூணாவது படம். அதாவது மூணாவது படம் அவர் வந்து ஒரு பெரிய, ஒரு நல்ல பெரியன்னு சொல்ல முடியாது, ஒரு நல்ல நடிகரோட பண்ணக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அதாவது என்னுடைய மகன் ஒரு நல்ல கதை சொன்னார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இரண்டு மூன்று தடவை அந்த கதையை நான் கேட்டுட்டு என் மகன் விஜய் அவர்களிடம் அனுப்பிச்சேன். அவரும் கேட்டாரு, ரொம்ப நல்லா இருக்குப்பா, பிடிச்சிருக்குது, எனக்கு நம்ம பெரிய பெரிய டைரக்டரோட பண்ணிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் காலம் கழிச்சு பண்ணலாம் அப்படின்னு சொன்னாரு. ஆகவே அவருக்கு அப்படி ஒரு வாய்ப்பு காத்திருக்கிறது. ஏன்னா அவர் சொன்ன கதை அவ்வளவு ஒரு அருமையான, அதுவும் அதுவும் கூட கற்பனையான ஒரு கதாபாத்திரம் அல்ல, நம்மிடையே வாழுகின்ற ஒரு கதாபாத்திரத்தை மையமாக வைத்து அதுக்குள்ள என்னென்ன ஹீரோயிசம் பண்ண முடியுமோ அதை சொல்லியிருந்தாரு. அது மாதிரி இதிலும் நம்ம வாழ்க்கையில நம்ம பார்க்கிற நடமாடுகின்ற ஒரு க ஒரு வாழ்க்கையை இதிலே படமாக சொல்லியிருக்கிறார். ஏன்னா இந்த பாடல்களை முன்னாடியே நான் வந்து என்னுடைய ஆஃபீஸில் கேட்டேன், சார் ரொம்ப நல்லா பண்ணியிருந்திருக்கீங்க சார். அதில் ரெண்டு எப்போதுமே எனக்கு வந்து நான் ஒரு கமர்ஷியல் டைரக்டராக இருந்தாலும் மெலடிஸ் வந்து பர்சனலாக மெலடிஸ் நைட்டில் வந்து நான் யாரோடையும் உட்காந்து தண்ணி அடிக்கிறதில்ல, தனியாக தான் உட்காருவேன். ஒரே ஒரு ட்ரிங்க்ஸ் தான் அடிப்பேன். அந்த ட்ரிங்க்ஸை போட்டுக்கிட்டு ஆல் மெலடிஸ், ஓல்டு மெலடிஸ் தான் கேட்டுக்கிட்டு அப்படியே தனியாக உட்காந்து நானும் அந்த இசையும் அந்த ட்ரிங்க்ஸ், இதுதான் என் வாழ்க்கை. யாரோடையும் உட்கார மாட்டேன். அப்படி அந்த மெலடிஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். இதில் ரெண்டு மெலடிஸ் நான் அவர்கிட்டயே சொன்னேன். நான் அதாவது நாங்கள்லாம் வந்து இளையராஜா காலத்துலேருந்து வந்தவங்க. அவருடைய சாயல், ஆனால் சாயல்னா காப்பி வேற சாயல் வேற, ஒரு இன்ஸ்பிரேஷன். அந்த ஒரு இளையராஜா பாடல்களை, அன்றைய இளையராஜா பாடல்களை அன்றைய காலகட்டத்தில் கேட்டது மாதிரி இன்னைக்கு நான் ஃபீல் பண்றேன். ரொம்ப நல்ல. அதே மாதிரி ஒண்டி கொண்டி எனக்கு பிடிச்சது. சாதாரண ஒண்டி கொண்டி வரியா அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை வைத்து ஒரு பாடலை நீங்க பண்ணியிருந்தீங்க. நிச்சயமா ஒரு படத்தினுடைய வெற்றிக்கு பாடல்கள் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அதனால இந்த பாடல்கள்னால இந்த படம் வெற்றி அடையும். அது ஒரு காரணம். அவர் கதை, அவருடைய இயக்கம். அடுத்து இந்த படத்தின் தயாரிப்பாளரை பற்றி சொன்னாங்க, உலகம் சுற்றும் வாலிபன். யாருன்னே தெரியாது அந்த உலகம் சுற்றும் வாலிபன். சார் நீங்க தானா சார் உலகம் சுற்றிட்டு இங்க வந்து எங்க உலகத்துக்கு வந்திருக்கிறீங்க, தமிழ் திரைப்பட உலகத்துக்கு வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு நண்பர் சிவா அவர்கள் சொன்னதை போல தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த இவர் இளங்கண்ணன் வந்து இந்த க இந்த க இந்த கதையை முழுசா சொல்ல, இவர்கள் வாழ்க்கையை படமாக்குகிறேன் என்று சொன்னப்போ நான் வந்து நாற்பது வயசு நாற்பது வருஷ வருஷத்துக்கு முன்னாடி சினிமா உடைய மோகத்துல, சினிமாவில் ஒரு இயக்குனரா வரணுன்ற ஒரு வெறியில வீட்டை விட்டு ஓடியாந்து, ரொம்ப சின்ன வயசு அது, வீம்புக்கு ஓடியாந்துட்டேன். ஒரு அஞ்சாறு நாள் பட்டினி கிடந்தேன். அதுக்கு மேல முடியல. வீட்டுக்கு திரும்பி போறதுக்கு மனசு வரல. ஒரு பிடிவாதம், ஒரு வெறி, இல்லை இல்லை ஒரு டைரக்டர் ஆகிட்டு தான் வீட்டுக்கு போகணும் அப்படின்ற ஒரு வெறி. ஆனா பசி தாங்க முடியல. முதல்ல அந்த பசியை போக்குறதுக்காக ஒரு ஹோட்டல்ல வேலை செஞ்சேன்.
அது ஒழுங்கா வேலை செய்யலை, அவன் துரத்தி விட்டாங்க. ஒரு மூணு நாள் தான் வேலை செஞ்சேன். ரெண்டாவது நான் செய்த வேலை ஒரு பில்டிங்ல கட்டிக்கிட்டு இருக்கிற பில்டிங்ல மேஸ்திரி வேலை. மேஸ்திரிக்கு ஒரு சம்பளம் கிடைக்கும். அதுவும் பத்தாதுன்னு என்ன பண்ணுவோம்னா, நான் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு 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 மாசம் அப்படியே வாட்ச் பண்ணிட்டு ஒரு மாசம் கழிச்சு மேஸ்திரி வேலையோட சேர்ந்து செங்கலை வச்சு கட்ட ஆரம்பிச்சிட்டேன். அதாவது கொத்தனார் வேலை. இந்த வேலையும் நான் செய்திருக்கிறேன். அது எனக்கு ஞாபகம் வந்தது. அவர் கதை சொல்லும் போது அவர்கிட்டயே சொன்னேன். நான் கதை சொல்லி முடித்த உடனேயே ஒரு அடித்தளம் நான் போட்டுட்ட, இங்க சென்னைக்கு வந்து நான் வாழ்வதற்கு போட்ட அடித்தளம், அந்த அடித்தளம் தான் வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா ஏதோ கடவுள் பண்ண இந்த நிலைமையில வச்சிருக்கிறாரு. ஆகவே இந்த அடித்தளம் போட்டிருக்கின்ற இந்த எல்லோரையும் நான் வாழ்த்துகிறேன். அதே போல நடித்த இந்த படத்தில் நடித்தவர்கள், முதல் படம் ஒரு பெரிய ஹிட் மகேஷ். சிலருக்கு வந்து சினிமான்றது எப்படின்னா அது அது ஒரு மாதிரியான மாயையான ஒரு உலகம். அது வெற்றி பட்டுன்னு வந்துடும், ஒரு ஒரு சிலருக்கு ஸ்லோவா வரும். நிச்சயமாக நீங்க உழைச்சோம்னா அந்த வெற்றியை நிச்சயமா தொடலாம். அது மாத்திரம் நிச்சயம். உழைக்கணும், அதுக்கு நம்மளை வந்து ரெடி பண்ணிக்கணும். என்னென்ன கதாபாத்திரங்கள், அந்த கதாபாத்திரங்கள் எப்படி ஒரு இந்த நீங்க நல்லா பண்ணியிருப்பீங்க நிச்சயமா. இந்த ஒரு கொத்தனாரு ஒரு இது மேஸ்திரியா வேலை செய்யறீங்க அப்படின்னு சொன்னா அவங்க வாழ்க்கையை நம்ம உற்று கவனித்து அவங்கள நம்ம மாறி நிச்சயமா நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு வெற்றி இருக்குது. ஏன்னா நான் கடவுள் மேல நம்பிக்கை உள்ளவன். ஒருவனை கடவுள் உயர்த்த வேண்டும் என்று நினைத்து விட்டால் எந்த மனுஷனாலையும் பிடிச்சு நிறுத்திட முடியாது. நான் மனிதர்களை நம்புறதே கிடையாது. அதே மாதிரி கடவுள் உங்களை பிடிச்சி பாதாளத்தில் தள்ளணும்னு நினைச்சிட்டாருன்னா எந்த மனுஷனாலை தூக்கி தூக்கி விட முடியாது. அதனால எந்த கடவுள் நான் சொல்லலை, நீ இயேசு கும்பிடுறியா சிவபெருமான கும்பிடுறியா அதெல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது, அந்த சக்தியை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். காலையில அந்த சக்தியோட வேலை செய்யுங்க, நிச்சயமா கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். அதை போல இந்த கதாநாயகி அவர்களும் கன்னடத்துல இருந்து வந்து, நான் தான் சிவாட்ட சொன்னேன், என்னப்பா இந்த போல உழக்குது இந்த பொண்ணு, கன்னடன்றாங்க. ரொம்ப அழகாக பேசணுமா, அதை அதை வச்சே தெரியுது நல்லா நடிச்சிருப்பீங்கன்னு சொல்லிட்டு. ஆகவே இதை சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் யாராவது பேர் விட்டு போயிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. ஆகவே எல்லோருக்கும் என் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
four Tamil media dot com. தினமும் உலகை புதிதாய் காணலாம்.